குடலில் உள்ள நுண்ணுயிர்கள் பாலியல் உறவில் உங்களுடைய ஆர்வத்திற்கும் ஒட்டுமொத்த பாலியல் திருப்திக்கும் பங்களிக்கும் பல காரணிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். சீரான உடலுறவுக்கு, குறிப்பாக அதுவும் இரவு நேர உடலுறவுக்கு குடல் ஆரோக்கியம் என்பது மிகவும் முக்கியமானது. உங்களுடைய குடல் ஆரோக்கியம் உங்களுடைய பாலியல் செயல்திறனில் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய குடலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் உங்களுடைய பாலியல் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கும் என்பதை இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உடலில் உள்ள மகிழ்ச்சி ஹார்மோனான செரோடோனின் குடலில் உற்பத்தி செய்யப்படுகிறது. இருப்பினும் உங்களுடைய குடல் ஆரோக்கியமானதாக இல்லாவிட்டால் அது செரோடோனின் உகந்த அளவை உற்பத்தி செய்ய முடியாமல் போகலாம். குறைந்த செரோடோனின் அளவு குறைந்த செக்ஸ் டிரைவ்களுடன் தொடர்புடையது என்று சுகாதார நிபுணர்கள் கண்டறிந்துள்ளனர். செரோடோனின் பிறப்புறுப்பின் பல பகுதிகளில் காணப்படுகிறது. உங்களுடைய செரோடோனின் அளவு குறையும் போது உங்களுடைய பாலியல் செயல்திறன் மற்றும் பாலியல் செயல்பாட்டுக்கான ஆர்வமும் குறைகிறது என சில ஆராய்ச்சிகளும் தெரிவிக்கின்றன. குடலில் உள்ள பாக்டீரியா உங்கள் உடலில் பி விட்டமின்களை உருவாக்க உதவுகிறது. இது ஆற்றல் உற்பத்திக்கு அவசியம். உடலில் பி விட்டமின்கள் இல்லை என்றால் ஆற்றலும் குறையும். இது உங்களை உடலுறவின் போது மிகவும் சோர்வாக உணர வைக்கும். மேலும் சில குடல் பாக்டீரியாக்கள் இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்தும் பிற உயிரணுக்களுடன் தொடர்பு கொள்கின்றன. ஆரோக்கியமான குடல் இயக்கத்தில் ஏற்படும் இடையூறு உங்களுடைய இரத்த சர்க்கரை அளவையும் செயலிழக்கச் செய்யலாம். இது அடிக்கடி மற்றும் நீடித்த ஆற்றல் இழப்புக்கு வழிவகுக்கும். இது உங்களுடைய பாலியல் செயல்திறனை கடுமையாக பாதிக்கலாம். அஜீரணத்தின் வலி மற்றும் அசௌகரியம் உங்களுடைய பாலியல் வாழ்க்கையை பாதிக்கலாம். எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி போன்ற குடல் பிரச்சனைகள் மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வயிற்று பிடிப்புகள் மற்றும் வீக்கம் போன்ற கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. இது உங்களுடைய பாலியல் வாழ்க்கையை பாதிக்கும். செரோடோனின் அமைப்பை எரிச்சலூட்டும் குடல் பிரச்சனையானது பாலியல் இன்பத்தை அனுபவிப்பதை கடினமாக்கும்.